வணக்கம் மக்களே, தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி கழகத்தில் வேலை வச்சிருக்காங்க. பணி பார்த்தீங்கன்னா Technical Expert, government job, easy exam தான். லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்கள் வந்து ஜாபுக்கு அப்ளை பண்ணணும். ஸோ இந்த ஜாப் எப்படி வந்து நம்ம அப்ளை பண்ணுறது என்னன்னு பார்க்கலாங்க. அதுக்கு நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்காங்க. வாங்க இப்போ பார்க்கலாம். ஜாப் நீங்கள் அப்ளை பண்ண நியூ கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டாக ஒரு வெப்சைட் வரும். அதில் போயிட்டு நீங்கள் வந்து அந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை இந்த வீடியோக்கு நம்ம லிங்க் கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடலாம். ஸோ இது வந்தீங்கன்னா உள்ள ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் ஜாப் என்ன ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் என்ன, என்ன எஜுகேஷன் இதுக்கு தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் இருக்கும். இந்த போஸ்ட் ஃபுல்லாகவே அந்த டீட்டெயில் தான் இருக்கும். இந்த ஜாப் ரிலேட்டிவான ஏஜ் லிமிட், எவ்வளோ சேலரி கொடுக்காங்க. இப்படி நீங்கள் கீழே ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ண லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அந்த கிளிக் ஹியருங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இது ஒரு பிடிஎஃபாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வந்து மொத்தம் ஆறு பேஜஸ் இருக்குது. இங்கே வந்து அவங்க டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. இந்த இதெல்லாம் நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் அந்த ஜாப் நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட் நீங்கள் விசிட் பண்ணி அதில் போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதை ஃபுல்லாக நீங்கள் ரீட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு புரியும் இவங்க என்ன கேட்காங்க என்னங்கிறது டீட்டெயிலாக. ஒருவேளை உங்களுக்கு இதில் எதுவும் டவுட் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் நம்ம வாட்ஸ்அப்லேயோ இல்லை டெலிகிராம்லேயோ நீங்கள் அட்மின்ட்ட வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா அவர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.